என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். நாம் இப்போ நம்ம கதையோட ஹீரோவை பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவுக்கு நடந்ததெல்லாம் நமக்கும் நடக்கிற மாதிரி தான். அதனால் முழுமையாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கதையில் வர ஹீரோ வந்து எப்பவும் தூங்கிட்டே இருப்பார். அவருக்கு தூக்கம்னா ரொம்ப பிடிக்கும். அதே போல் விஞ்ஞானிகளும் சொல்கிறாங்க, டாக்டர்ஸ் எல்லாருமே, மனிதன் தன்னோட வாழ்நாளில் பாதியை தூக்கத்திலே கழிக்கிறான்னு. ஸோ நம்ம ஹீரோட வாழ்க்கை பாதி நாள் இல்லை, முழுக்க தூக்கத்தில் தான் போகும். ஏன்னா அவருக்கு அதில் ரொம்ப பிடிக்கும். படுத்தவொடனே தூங்கிடுவார். நம்ம யாருக்கும் அப்படி வரம் கிடைக்கிறதில்ல. தேட்டருக்கு போனால் படம் பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தூங்கிடுவார். ஒவ்வொரு விஷயத்துலையும் தூங்குவார். கோயிலுக்கு போனாலும் தூங்குவார். அந்த மாதிரி அவர் கல்யாணத்தில் கூட அவர் தூங்கிட்டாருன்னா பாருங்களேன், தாலி கட்டுறதுக்கு முன்னாடி எழுப்பி தான் தாலி கட்ட வச்சாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தன்னோட வாழ்நாளை தூக்கத்திலே கழிக்கும் போது பலவித கனவுகளோடு தான் கழிக்கிறார். அப்படிப்பட்டவர் ஒரு நாள் தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, திடீர்னு அவருக்கு முழிப்பு வந்துடும். சரி, நம்ம தண்ணி குடிக்கணும் போல இருக்குது, கீழே போய் தண்ணி குடிச்சிட்டு வரும்னு பார்க்கும்பொழுது திரும்பி திரும்பி பார்ப்பார், எல்லா இடமும் இருட்டாக இருக்கும். என்னடா இங்கே இருந்த படிக்கட்டை காணும், எதுவுமே காணும், தண்ணி குடிக்கலான்னு போனால் எங்கேயுமே இல்லை. சரி, தன்னோட மனைவியை கூப்பிடலான்னு பார்த்தா அவர் கூப்பிடுறது மனைவிக்கும் கேட்காது, மனைவியும் அங்கே இருக்க மாட்டாங்க, இருட்டாக இருக்கும். சரி, அப்போது என் பொண்டாட்டி எங்கே போனா, எனக்கு ஒன்றும் புரியலையே, எல்லாமே இருட்டாக இருக்குது, ஒருவேளை கரண்ட் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வாட்சை பார்ப்பார். எவ்வளோ நேரம் ஆச்சு, அதனால் வாட்சை பார்த்து டைம் தெரிஞ்சுக்கலான்னு வாட்சை திருப்பும்பொழுது அங்கே வாட்சும் இருக்காது. ஏய், இப்போ தான் புதுசாக 2000 ரூபாய் 2500 ரூபாய் கொடுத்து அந்த வாட்ச் வாங்கினேன், அந்த வாட்சையும் காணுமே, என்ன ஆச்சு, யாராவது எடுத்திருப்பாங்களான்னு சொல்லிட்டு திடீர்னு என்ன பண்ணுவார், ஆமாம் நாளைக்கு கொடுக்கணுன்றதுக்காக என் பேக்கெட்டில் ஒரு 5000 ரூபாய் வச்சுருந்தேன், அது இருக்கான்னு பேக்கெட்டுக்குள்ளே கை விடுவார். பேக்கெட்டையும் காணும், உடம்பும் இருக்காது. மொத்தமாக அந்த இடம் சூன்யமாக இருக்கும். சூன்யம்னா உங்களுக்கே புரியும், வெற்றிடமாக இருக்கும். ஸோ இவர் அந்த பல வாரம் ஆடுங்க, ஐயோ நாளைக்கு நான் மீட்டிங் வச்சுருக்கேன், இது வச்சுருக்கேன், என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியலையே, நான் எங்கே போகிறது அப்படின்னு இருட்டில் பெணாத்திக்கிட்டு இருப்பார். ஸோ இப்போ இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளுடைய நிலைமையும் அப்படிதாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, மரணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வரக்கூடியது. மனிதன் காலங்காலமாக உழைச்சிக்கிட்டு இருக்கான், ஓடா தேஞ்சிக்கிட்டு இருக்கான், தன்னோட குடும்பத்துக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய மனைவிக்காக, எல்லோருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஓடி ஓடி உழைக்கிறான். தனக்காக இல்லை, மற்றவங்களுக்காகவே. இப்படி அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அதே போல தான் மனைவியும் தன் குடும்பத்துக்காக பண்ணுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். நான் அடுத்த வேலை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அந்த கூட்டத்துக்கு போகணும், இதுக்கு போகணும், அதுக்கு போகணும்னு பலவாறு பல பிரச்சனைகள் நமக்குள்ள மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம தூங்கும் பொழுது இந்த ஆன்மாவானது நமக்குள்ளேருந்து உருவப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? இப்போ அந்த ஹீரோ புலம்புன மாதிரி தான் நாமளும் புலம்புவோம். இந்த புலம்பெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஆன்மீகம் ஆன்மாவை அறிந்து கொள்னு சொல்லுது. இப்போ உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் ஒரு பாட்டு வருதுல்ல, அதுதாங்க அது. நாம் இந்த உடல் இருக்கும் பொழுதே நம்மை அறிந்து கொண்டால், என்னடா இது நம்மை அறிந்து கொள்ளுதல் அறிந்து கொள்ளுதல்னு பேசுகிற, நம்மை அறியுதுன்னா என்ன முதல்ல நீ சொல்லு அப்படின்னும் பொழுது, நான் என்பது இப்போ நம்ம எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த உலகத்தின் மாய தோற்றத்தில் சிக்கி இருக்கிற நானா இருக்கும், கற்பனை செய்து கொள்ளப்பட்ட நான். என்ன அவன் நல்லவன் சொல்கிறான், எங்கள் அப்பா அம்மா எனக்கு வச்ச பேர் கிருஷ்ணகுமார், எனக்கு அது தெரியும் இது தெரியும், என்னை இவன் திட்டுறான் அவன் போகிறான், இதுதான் நமக்கு தெரியுமே தவிர அடுத்தவங்களுடைய அங்கீகாரம் பெற்று தான் நான் என்பது கற்பனையாக உருவாயிருக்கு. உண்மையிலேயே நீங்கள் நான்றதை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகுமார் என்னுடைய பெயரா கிடையாது, என் உடலுக்கு வைக்கப்பட்ட பெயர். என்ன நல்லவன் யார் சொல்கிறாங்க? சொல்லப்படுதல் அடுத்த உடல், அதுக்குள்ளே செயல்படுற அறிவு மனம், இதுதான் சொல்லுது. இந்த அறிவு மனம் அதை அக்செப்ட் பண்ணுது, இதுதானே தவிர இது எல்லாவற்றையும் இயக்குதல்ன்ற ஒரு பொருள் இருக்கு. அந்த இயக்குதலுக்குள்ளதான் இந்த கற்பனையான நான் சென்று சேர வேண்டும். அது அறிஞ்சுக்கிட்டா அந்த நமக்கு உயிர்ப்பு கொடுக்குது பாருங்க, அந்த ஆன்மான்னு சொல்ல பாருங்க, அது விழித்து கொள்ளும். அது விழிச்சுக்கிட்டா அது உங்களை ஆள ஆரம்பிக்கும். நான் ஏற்கனவே சொல்ற, ஒரு டிரைவர், ஒரு கார் ஓனர், கார், இந்த உடம்பு தான் கார், நம்மளுடைய மனம் டிரைவர், ஓனர் தான் ஆன்மா. இந்த ஓனர் சொல்படி டிரைவர் கேட்டான்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் டிரைவர் சொல்படி அது நடந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த அவன் சரியான பாதையில் போக மாட்டான், எதுக்கு போகணும்னு தெரியாது, வீணாக்கிடுவான். ஸோ மனம்தான் டிரைவர். இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம ஆன்மாவை விழிப்படைய செய்ய வேண்டும். ஆன்மாவை விழிப்படைய செய்யறதுனா என்ன, எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த எல்லா 72,000 நாடி நரம்புகள் இருக்குங்க, உடம்பு இருக்குங்க. கடவுளை அணுவாவோ இல்லை அந்த அணுவை செலுத்தக்கூடிய பரமாணுவாவோ நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன், வெறும் விஞ்ஞானத்தனமாக இருக்குமே தவிர கடவுள்கிட்ட நம்ம மனசு ஒன்றாது. ஆனால் அதை இப்படி நினச்சி பாருங்க, 72,000 நாடி நரம்புகள், நாம் சாப்பிட்ற 2 இட்லி எலும்புக்கு ரத்தத்துக்கு இதுக்கெல்லாம் போகுது. இவ்வளோ பெரிய சிஸ்டம் நம்ம சிஸ்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இவ்வளோ பெரிய நுணுக்கமான வேலையை யார் செஞ்சுருப்பாங்க? செய்யறதுக்கு ஒருத்தர் இருப்பான்ல, அவன் கை கால் கொண்டு செய்யணுன்றதுக்கு நான் சொல்ல வரல. அதை வழி நடத்தி இந்த டயக்ராம் இந்த இதெல்லாம் போட்டு அவன் ஸ்கெட்ச் போட்டு வச்சா தானே இதெல்லாம் நடக்கும். ஸோ அதற்கு ஒரு பெரியவன் ஒருத்தன் இருப்பான், ஆனால் அவன் அணுவிலும் சிறியவன். ஸோ அந்த சிவத்தை நம்ம எப்படி அறிஞ்சிக்கிறது, நமக்குள்ள எப்படி விழிப்படைய செய்யறதுன்றது தான் ஆன்மீகம் நமக்கு சொல்லிக் கொடுக்குற பாதை. அதனால பெரியவங்க சொல்லிக் கொடுக்குற இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அந்த பெரிய விஷயத்துக்கு நம்ம போய் சேர்ந்துடலாம். ஆனால் நம்ம சின்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம். நமக்கு கண்ணுக்கு தெரியலன்றதுக்காக அது இல்லைன்றது ஒரு விஷயத்தை நமக்கு எல்லாரும் சொல்லி கொடுத்து நம்ம மைண்டில் ஏற்றி நம்மளை கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டாங்க. ஸோ இந்த 72,000 நாடி நரம்புகள் அதை வேலை செய்ய வைக்கிற அந்த கரண்டானது எங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம இதயத்துக்குள்ளே தான். ஏன் இதயத்தை சொல்கிறேன்?
நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். மூச்சை கூட நீங்கள் மூச்சு விடாமல் ஒரு 10 செகண்ட் நிறுத்த முடியும். ஒரு சராசரியான மனிதன் 10 செகண்ட் நிறுத்த முடியும். ஆனால் ஒரு இதயத்தை சராசரியாக ஒரு 10 செகண்ட் நிறுத்திட்டா என்ன ஆகும்? முடிஞ்சுது, உடம்புடைய கதை முடிஞ்சுது. ஸோ அந்த இதயம் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்கும் துடிச்சிக்கிட்டே இருக்கு. அந்த இதயத்துக்குள்ளே தாங்க அந்த விஷயமே இருக்குது. அந்த உயிர்ப்பு அந்த இதயத்துக்குள்ளே தான் இருக்குது. அதுக்காக நீங்கள் இதயத்துக்குள்ளே போகணுன்றதெல்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் இதை விழிப்படைய செய்கிறதுக்கு உங்ககிட்ட தான் வழி இருக்குது. இதை குண்டலினின்னு சொல்லுவாங்க, அந்த சத்தை ஏற்றுறோன்றாங்க, அதெல்லாம் ஏற்றுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த உயிர்ப்புத்தன்மை அங்கே தான் நிலைச்சிருக்கு. இந்த உயிர்ப்புத்தன்மையை எழுப்புறதுக்கு இந்த குண்டலினி போன்ற விஷயங்களெல்லாம் நம்ம செய்யலாம். அதெல்லாம் நம்ம பின்னாடி விரிவாக பார்க்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இதற்குள் அடங்குவதற்கு நாம் நான் என்ற கலப்பில்லாத உணர்வு தன்மைக்குள்ளே போகணும். இந்த உணர்வு தன்மையால் தான் அந்த ஆன்மாவை உணர முடியும். நமக்கு கிடைச்ச பெரிய பாக்கியமே நம்மளுடைய சென்சார்ஸ் தான். அதாவது 6th sense நம்மக்கிட்ட இருக்குது. மிருகங்களுக்காவது 5 சென்ஸ் தான், புழுக்களுக்கெல்லாம் ஒரு சென்ஸு. இது போல் 5 சென்ஸுகளை தாண்டி நம்ம 6th sense வந்திருக்கோம். இந்த 6th சென்ஸை நாம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டோன்னா அந்த உணர்வு நிலைக்கு நம்ம போயிடலாம். ஸோ இந்த 6th சென்ஸை ஆக்டிவேட் பண்ணுறது எப்படி? நாம் ஒவ்வொரு நொடியும் நமக்குள்ளே இருக்கணும். நம்ம மூச்சு விடுறதை கவனிக்கணும், நம்ம பார்க்குறத கவனிக்கணும், கேட்குறத கவனிக்கணும், எல்லாத்தையும் கவனிக்கிற தன்மை, நான் நடக்கிறத கவனிக்கணும், என்னுடைய கை ஆடுறதை கவனிக்கணும், கண் இமைக்கிறத கவனிக்கணும், என் ஹார்ட் துடிக்கிறத கவனிக்கணும். இதெல்லாம் நான் கவனிக்கும் தன்மையில் பெற்றேன்னா அதுதாங்க தூய்மையான உணர்வு நிலை. இந்த கவனிக்கும் தன்மை சாட்சி நிலையாக மாறும்பொழுது உங்களுக்குள் இருக்கும் அந்த உயிர்ப்பை நீங்கள் கண்டுகொள்ளலாம், அதை விழிப்படைய செய்யலாம். அதை விழிப்படைய செஞ்சிட்டீங்க, அதுக்கப்புறம் நான் சொன்னனே இந்த நம்ம ஹீரோ அவஸ்தைப்படானே, அதுபோல் நம்ம அவஸ்தைப்பட வேண்டியதில்லை. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு போர் அடிக்க செஞ்சாலும் தயவு செய்து இதுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் நம்முடைய விதைகளை மரமாய் முளைக்க செய்கிற வார்த்தைகள். எந்த வார்த்தையாக இருந்தாலும், ஆன்மீகம் சொற்பொழிவு எது நடந்தாலும் கண்டிப்பாக அதுக்காக டைம் ஒதுக்கி கேளுங்க. நம்ம வாழ்க்கையில் எதேதோ பண்ணுறோம், இதெல்லாம் மாய் மாலம் தான், மாயாஜாலம் மாதிரி என்னைக்கு வேணாலும் மறைஞ்சிரும். ஆனால் இது உங்களுக்குள்ள நுழைந்தால் நீங்கள் மறைய மாட்டீர்கள், உங்களுக்குள் இருப்பவன் விழித்துக் கொள்வான். அதற்காக தான் இதை நான் உங்களுக்கு பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.